அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியங்கா விஜய். மனதோடு மழைச்சாரல் அத்தியாயம் ஐந்து. சென்னையில் நெரிசலிலும் புகையிலும் பழக்கப்பட்டவளுக்கு இந்த பொள்ளாச்சி வாசம் மிகவும் பிடித்து விட்டது. அதுவும் அந்த தோட்டம் அவளை ரொம்பவும் ஈர்த்து விட்டது. எப்பேற்பட்ட குழப்பங்கள் என்றாலும் தோட்டத்தில் இருந்தால் வேறு சிந்தனைகள் இருக்காது. மாலை வேளைகளில் அவள், கமலா, ராகவன் மற்றும் வாணி அனைவரும் கலகலப்பாக தோட்டத்தில் அமர்ந்து பழங்கதைகளை பேசிக் கொண்டிருப்பார்கள். சாருமதி அவர்களுக்கு ஏதாவது கொறிக்க தானே விரும்பி சமைப்பாள். என்றாவது ஒரு நாள் ஜெயகாந்தனும் அவர்களோடு கலந்து கொள்வான். அந்த மாதிரி சமயங்களில் சாருமதி அமைதியாகி விடுவாள். அதை அவன் கவனிக்க தவறுவதில்லை. அவள் மீது அவனுக்கு இருந்த கோபம் இப்போது கொஞ்சம் கூட இல்லை. மற்றவர்களிடம் அவள் காட்டும் புன்னகை முகம் தனக்கு மட்டுமே கிடைக்கவில்லை என்ற கோபம் அவனுக்கு இருக்கத்தான் செய்தது. அன்று மாலை தன் வழக்கமான கலகலப்பு இல்லாமல் ஏதோ சிந்தனையுடன் இருந்த சாருமதியை ராகவனின் குரல் கலைத்தது. என்ன யோசனை குட்டிமா என்றார். இப்போதெல்லாம் அவரும் வாணியும் அவளை குட்டிமா என்றுதான் அழைக்கிறார்கள். பல வருடம் காய்ந்து வறண்டிருந்த மனதில் நீரூற்றாக இருந்தது இவர்களின் பாசம். அது வந்து மாமா, நீங்க எனக்கு ஒரு உதவி செய்யணும் என்றாள் தயக்கத்தோடு. என்னம்மா இது, பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கொண்டு எனக்கு இதை செய்து கொடுங்க மாமா என்று உரிமையாக கேளுமா என்றார். விளையாடாதீங்க மாமா, நான் சீரியஸாக பேசுகிறேன் என்றாள் கெஞ்சலோடு. நானும் சீரியஸாக தான் சொல்கிறேன் என்றார். எனக்கு நான் வேலைக்கு போகட்டுமா என்றாள். அனைவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அதற்கு அவசியம் என்னம்மா வந்தது என்றார் ராகவன். உங்களுக்கு புரியும்படி நான் எப்படி சொல்வது என்றாள் சலிப்பாக. புரியும்படி சொன்னால் புரிய போகிறது என்றார் அவரும் விடாமல். நான் ஐந்து பசங்களுக்கு படிப்பு செலவை ஏற்றிருக்கிறேன் மாமா, அதற்கு எனக்கு ப பணம் தேவைப்படுகிறது என்றாள். நல்ல விஷயம்தானே குட்டிமா, நானே தருகிறேன் என்றார். இல்லை மாமா, அது சரி வராது, என் கடமையை நான் தான் செய்ய வேண்டும் என்றாள். நீயும் இந்த குடும்பத்து பெண்டா, பிரித்து பார்க்கிறாயே என்றார் வருத்தத்துடன். அப்படி இல்லை மாமா, கஷ்டப்பட்டு படித்தேன், யாரோ ஒரு புண்ணியவான் தயவில் படித்த படிப்பு அது, வீணாகலாமா மாமா, அதனால் தான் கேட்டேன் என்றாள் மென்மையாக. உன்னை பேச்சில் ஜெயிக்க யாராலும் முடியாது குட்டிமா, பேசாமல் நீ வக்கீலுக்கு படித்திருக்கலாம் என்றார் புன்னகையுடன். இங்கு வந்து இரண்டு மாதங்கள் தான் ஆனது என்று சொன்னால் கூட அவளால் நம்ப முடியவில்லை. அனைவரின் அன்பும் அவளுக்கு பல வருடம் பழகிய உணர்வை ஏற்படுத்தி இருந்தது. என்னை கேலி செய்வது இருக்கட்டும், இப்ப நான் கேட்டதற்கு நீங்க சரி என்று சொல்லுங்க மாமா பிளீஸ் என்றாள் கெஞ்சலோடு.
எதற்கு சரி என்று சொல்ல வேண்டும் என்ற குரல் கேட்டு திரும்பியவளின் முகம் வாடியது. வந்தது ஜெயகாந்தன் தான். அவள் எது பேசினாலும் சரி செய்தாலும் சரி அதை நடிப்பு என்பான் என்று நினைத்தவள் பெருமூச்சு விட்டாள். வாடா ஜெய், அம்மா வாணி, அவனுக்கு காஃபி கொண்டு வாமா என்றார் ராகவன். எழுந்த வாணியிடம் நான் கொண்டு வருகிறேன் அத்தை என்றபடி வீட்டினுள் நுழைந்தாள். நான் இருக்கும் இடத்தில் இவள் இருக்க மாட்டாளாம் என்று அவனுக்குள் கோபம் எழுந்தது. அவள் சென்றதும் என்னப்பா விஷயம் என்று கேட்ட மகனிடம் அவளின் விருப்பத்தை தெரிவித்தார். தொடர்ந்து நம்ம வீட்டு பெண்கள் இதுவரை வேலைக்கு சென்றதில்லையேப்பா என்றார் ராகவன். இந்த காலத்திலும் அப்படியே பேசிக்கொண்டு படித்த படிப்பை வீண் செய்யக்கூடாதுப்பா என்றான். அவளை வேலைக்கு அனுப்பலாம் என்கிறாயா ஜெய் என்றார். வெளியே அனுப்ப வேண்டாம் என்கிறேன் என்றான். ஏம்பா நீ ஏன் அடிக்கடி உன் அம்மாவை போல புத்திசாலித்தனமாக பேசுகிறாய் என்றார் ராகவன். என்னை வம்பிற்கு இழுக்கவில்லை என்றால் உங்களுக்கு தூக்கம் வராதா என்றாள் வாணி கோபம் போல. மதியை வெளியே எங்கும் வேலைக்கு அனுப்ப வேண்டாம், நம் வேலையில் அவளும் பங்கு பெறட்டும் என்கிறேன் என்றான். அட, நல்ல யோசனைதான். ஆனால் தென்னந்தோப்பிலும் வாழைத்தோப்பிலும் அவள் என்ன செய்ய போகிறாள் என்றார் ராகவன் புரியாமல். எல்லாம் இருக்கிறது, நீங்க உங்க தங்கச்சி பெண்ணை என்னை நம்பி அனுப்ப உங்களுக்கு பயம் என்று சொல்லுங்க என்றான் ரோசத்துடன். அதே நேரம் காஃபியுடன் வந்த சாருமதி கோப்பையை அவனிடம் கொடுத்துவிட்டு, என்ன மாமா, உங்க மகன் நான் வேலைக்கு போகக்கூடாது என்று சொல்லிவிட்டாரா என்றாள். பெரியவர்கள் மூவரும் ஒன்றாக சிரிக்க குடித்த காஃபி புரையேறியது ஜெயகாந்தனுக்கு. அதை பார்த்தவள், நான் சரியாக சொல்லிவிட்டேனா மாமா என்றாள். இல்லை, தப்பாக சொல்லிவிட்டாய். ஜெய்யும் நீ வேலைக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னதை சரி என்கிறான் என்றாள் கமலா. நம்பாமல் விழி உயர்த்தி அவனை பார்த்தாள். அவன் கண்ணோரங்கள் குறும்பில் சுருங்கவும் அவள் விழிகள் வியப்பில் விரிந்தன. ஆனால் அவள் பார்த்தது பிரம்மையோ என்று தோன்றும் அளவிற்கு அவனது முகம் இயல்பாக இருந்தது. ச்ச, எல்லாம் கற்பனை, இந்த சிடுமூஞ்சியாவது சிரிப்பதாவது என்று நினைத்தாள். அப்படியென்றால் நான் வேலை தேடட்டுமா என்றாள் உற்சாகமாக. வேலையும் தயார் ராஜாத்தி என்றாள் கமலா. அதற்குள்ளாகவா? இந்த பொள்ளாச்சியில் வேலை அவ்வளவு சீக்கிரம் கிடைத்து விடுமா? எனக்கு வேலை கொடுக்க போகிற அந்த பாவப்பட்ட ஜீவன் யாரம்மா என்றாள் கண்களை சிமிட்டியபடி. நம்ம ஜெய் தான் என்றார் ராகவனும் குறும்பாக. வினாடியில் அவள் முகம் மாறவும் அவனது முகம் பாறை போல் இறுகியது. நம் நம்ம இடத்தில் வேலை பார்த்தால் யாரும் என்னிடம் இயல்பாக பழக மாட்டாங்களே மாமா என்றாள் தயங்கியபடி. என்னிடம் வேலை பார்ப்பவர்களை நான் கடித்து குதறிவிட மாட்டேன் என்றான் ஜெயகாந்தன் கடுமையாக. இப்படி நீ அடிக்கடி உருமுவதால் தான் அவள் பயப்படுகிறாள் என்றாள் வாணி. நான் இந்த வீட்டின் ஒரே செல்லப்பிள்ளை. கொஞ்ச நாட்களாக என்னை கவனிக்கவும் சரி எனக்காக பேசவும் சரி இந்த வீட்டில் ஒருவரும் கிடையாது என்றான் சலிப்பாக.
யார் சொன்னது? நான் இல்லையா என்ற கமலா, ராஜாத்தி, நீ நாளையிலிருந்து நம்ம ஜெய் கூட தான் வேலைக்கு போகிறாய் என்றாள். சரிம்மா என்றாள் இறங்கிய குரலில். அன்று இரவு யோசனையோடு தலையணையை கட்டி கொண்டிருந்த மகளை நெருங்கினாள் கமலா. என்ன யோசனை ராஜாத்தி என்றாள். அவருக்கு என்னை கண்டாலே பிடிக்காதுமா என்றாள் கெஞ்சலோடு. எவருக்கு என்றாள் கேலியாக. வேற யாரு, உங்க அண்ணன் மகன்தான் என்றாள் வெடுக்கென்று. நீ தப்பாய் புரிந்திருக்கிறாய் ராஜாத்தி, அவன் ரொம்பவும் அன்பானவன். நீ அவனுடன் பழகினால் அவனை புரிந்து கொள்வாய் என்றாள். ரொம்பத்தான் அண்ணன் மகன் புராணம் என்றபடி படுத்து போர்வையை போர்த்தி கொண்டாள் சாருமதி. நல்லா இருக்கிறது உன் நியாயம். நீ அவனிடம் பேசி அவன் முகத்தை திருப்பிக் கொண்டு போனானா? இல்லையே, நீதான் இன்னமும் முகத்தை திருப்பிக் கொண்டு போகிறாய் என்றாள். கமலாமா சொன்ன உண்மை அவளுக்கு புரியதான் செய்தது. முன்போல் அவனிடம் எந்த சுடு சொற்களும் வரவில்லை என்றாலும் அவனை பார்த்தாலே இப்போதெல்லாம் சாருமதி கொஞ்சம் ஒதுங்கித்தான் போகிறாள். ஒரு முறை சூடுபட்ட பூனை மறுமுறை பாலில் வாய் வைக்க லேசில் முயற்சிக்காது. அதுபோல்தான் அவளது நிலைமையும். அவனிடம் இறங்கி பேசினால் அவன் பதிலுக்கு மனம் நோக பேசிவிடுவானோ என்ற பயம் அவளுக்கு. ஒரு பெருமூச்சுடன் உறங்கும் முயற்சியில் இறங்கினாள் சாருமதி. இப்போதெல்லாம் தன்னை அவன் மதி என்று அழைப்பதாக வாணி சொன்னது நினைவு வர அப்படியே கண்ணயர்ந்தாள் அவள். அவனை நினைத்து புன்னகைத்தபடியே அந்த நிலவும் வான்முகிலோடு கைகோர்த்து உலா வந்தது. இரவெல்லாம் அலைந்து சோர்ந்து களைத்து போன நிலவு வான்வெளியை கதிரவனிடம் ஒப்படைத்துவிட்டு ஓய்வெடுக்க சென்றது. ராஜாத்தி, ராஜாத்தி என்ற குரல் கேட்க, என்னம்மா என்றாள் தூக்க கலக்கத்தில். வேலைக்கு போக வேண்டும் என்று ஆசை இருந்தால் மட்டும் போதாது, அதற்கு கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திருக்க வேண்டுமில்லையா என்றாள் கமலா. அவசரமாக எழுந்தவள் சுற்றுமுற்றும் பார்த்து, ஏமா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக என்னை எழுப்பியிருக்க கூடாதா என்றபடி வேகமாக குளியலறைக்குள் புகுந்தாள். எழுப்பலாம் என்றுதான் நினைத்தேன். உனக்கு இன்று ஏதோ நல்ல கனவு போல, தூக்கத்திலும் சிரித்து கொண்டிருந்தாய், அதனால் எழுப்ப மனம் வரவில்லை என்றபடி படுக்கையை சீர் செய்தாள். அது என்ன கனவு என்று நினைவு வந்ததால் அவளது கன்னங்கள் தானாக சிவந்தன. நல்ல வேளை நான் குளியலறையில் இருக்கிறேன் என்று நினைத்து கொண்டு குளித்து முடித்தாள். வெளியே வந்தவள் தனக்கான ஆடைகள் தயாராக இருக்கவும் கமலாவை யோசனையுடன் பார்த்தாள். இப்படி எல்லாவற்றையும் நீங்களே செய்து என்னை சோம்பேறி ஆக்குறீங்கம்மா என்றாள் குறையாக. இதை செய்வதால் நான் ஒன்றும் குறைந்து விட மாட்டேன் என்றாள் கமலா. ஏற்கனவே சும்மா உட்கார்ந்து சாப்பிட்டு நான் குண்டாகி விட்டேன் தெரியுமா என்றாள் தலையை வாரியபடி. குண்டாகவில்லை, உன் எலும்பு குச்சி உடம்பு இப்பதான் சதை பூசி பார்க்க நன்றாக இருக்கிறாய் என்றாள் கமலா.
அம்மா அப்படி சொன்னதும் எதிரே இருக்கும் கண்ணாடியில் தன்னையே ஆராய்ந்தாள் சாருமதி. அம்மா சொன்னது சரிதான். நான் குண்டாகவில்லை. முன்பு எலும்புகள் தெரிந்த இடத்தில் கொஞ்சம் சதை போட்டிருக்கிறேன். கன்னங்கள் கூட கொஞ்சம் உப்பியிருக்கின்றன. நிறம் கூட இந்த மலை பிரதேசத்தில் சற்று கூடியிருக்க கொஞ்சம் அழகாகத்தான் இருக்கிறேன் என்ற சுய ஆராய்ச்சியில் ஈடுபட்டாள். தன் நீள முடியை பின்னலிட்டு திரும்பியவள் அம்மா என்று அலறினாள். என்னடி என்றாள். என்னம்மா சேலை எடுத்து வைத்திருக்கிறீங்க என்றாள். பெண்ணாக பிறந்து சேலையை பார்த்து அலறுகிறாயே என்று சலித்து கொண்டாள் கமலா. நான் இதுவரை சேலையை ஒரு முறை கூட கட்டியதில்லைமா என்றாள். எதற்கும் முதன் முறை என்று ஒன்று இருக்கத்தானே செய்யும். அதுவும் நம்ம அலுவலகத்திற்கு நீ முதன் முதலாக போகிறாய். சேலையில் போனால்தான் கௌரவம். மேலும் என்று தொடங்கியவளிடம், அம்மா போதும் உங்க புராணம். நான் சேலையை கட்டி கொண்டு போகிறேன். எனக்கு கட்டிவிடுங்க என்றாள் அவசரமாக. சேலையை கட்டிக்கொண்டு கண்ணாடி முன் நின்றவள் இமைக்க மறந்தாள். கண் எதிரே தெரியும் பிம்பம் தன்னுடையதுதானா என்று ஆச்சரியமாக பார்த்தாள். அதற்குள் அவள் காதில் இருந்த சின்ன தோடை கமலா கழற்ற ஆரம்பித்தாள். ஏமா கழட்டுறீங்க என்றவளிடம், புடவை கட்டினால் பெரிய தோடுதான் அழகு என்றபடி ஒரு ஜோடி தோடை நீட்டினாள். ஈ இது என்று தயங்கியவளிடம் உன்னுடையதுதான் என்று அழுத்தமாக அவள் சொல்லவும் மறுபேச்சு பேசாமல் போட்டு கொண்டாள். கூடுதலாக நீளமாக ஒரு செயின் சேர்த்ததும் அவள் அழகு பன்மடங்காக கூடியது. பெண்களுக்கு இதனால் தான் நகைகளின் மீது தீராத மோகமோ என்று எண்ணினாள். என்னடி அமைதியாகிவிட்டாய் என்றாள் கமலா. கொஞ்சம் கூச்சமாக இருக்குமா என்றாள். முதன் முதலாக அப்படித்தானம்மா இருக்கும், போக போக சரியாகிவிடும் என்றாள். அம்மா அம்மா பிளீஸ்மா, நான் இங்கேயே சாப்பிட்டு விடுகிறேன்மா என்று அவள் கெஞ்சவும் காலை உணவு அறைக்கே வருவித்து கொடுத்தாள். அம்மா உண்மையாகவே எனக்கு சேலை நன்றாக இருக்கா? மாமா என்னை கேலி செய்ய போகிறார் என்றாள் கன்னம் சிவக்க. இன்னும் தாமதமானால் ஜெய் திட்டுவான், பிறகு உன் விருப்பம் என்றாள். அதன் பிறகு மடமடவென்று கைப்பையை எடுத்துக்கொண்டு கீழே இறங்கினாள் சாருமதி. அடடே கமலா, யாரம்மா புதுசா ஒரு பெண் வருகிறாள் என்றார் ராகவன் குறும்பாக. பாருங்கம்மா, நான் சொன்னேன் இல்லையா மாமா என்னை கேலி செய்வார் என்று என்று சினுங்கினாள். நியாயமாக பார்த்தால் இதோ இவன் கேலி செய்யணும் என்று மகனை காட்டியவர், அவன் சாமியார் ஆகிவிட்டதால் நான் களத்தில் இறங்கிவிட்டேன் என்றார். ஒருவித எதிர்பார்ப்போடு ஜெயகாந்தனை நிமிர்ந்து பார்த்தாள். அவன் முகம் வழக்கத்தை விட பாறையாக இறுகியிருக்க அவளது வயிற்றில் புலியை கரைத்தது.
போகலாமா என்றவனின் கேள்விக்கு ம் என்று பின்தொடர்ந்தாள். காரை நெருங்கியதும் வீட்டில் இருப்பவர்களை உன் பக்கம் சாய்த்து விட்டாய், இப்போது என்னை குறிவைத்து இந்த வேஷமா என்றான் அடிக்குரலில். வினாடியில் அவள் கண்கள் அருவியாக மாற யாரும் பார்க்கும் முன் அவசரமாக மாடி ஏறினாள். வேகமாக சேலையை களைந்து சுடிதாருக்கு மாறினாள். கழுத்திலும் காதிலும் அணிந்த நகையை கழற்றி தன்னுடையதை அணிந்தாள். சற்று நிம்மதியாக உணர்ந்தாலும் கண்களில் வழிந்த நீர் நிற்கவில்லை. குளிர்ந்த நீரை முகத்தில் அடித்து கழுவியதும் சற்று பரவாயில்லாமல் தோன்ற முகத்தை அழுத்தி துடைத்து விட்டு கீழே இறங்கினாள். என்னம்மா என்ற கமலாவிடம் சே சேலை காலை தட்டி விடுகிறதுமா என்றாள். அவளின் முகம் சரியில்லை என்பதால் மேலும் எதுவும் கேட்காமல் விட்டுவிட்டாள். காரின் பின்கதவை திறக்கப் போனவளை மீண்டும் அவனது குரல் தடுத்தது. நான் ஒன்றும் உனக்கு ஓட்டுநர் கிடையாது, முன்பக்கம் உட்காரு என்றான். தொடரும். இப்போதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.